வணக்கம். பணம், மனித நேயம், இந்த ரெண்டையும் எப்படி பார்க்கறது, இது ரெண்டும் சேர்ந்து இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்தது. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, மனித நேயம் அப்படிங்கிறது என்ன? ஒரு மனிதரை பார்க்கும்போது அவரா அவருக்கு நம்மால் உதவ முடிந்தால் உதவ வேண்டும். ஒரு கருணையோடு அவங்க சொல்ற விஷயம், அவங்களோட பிரச்சனையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவே போதும், அதுவே மனித நேயம். ஒரு ஆறுதல் வார்த்தை நம்ம சொல்லலாம், முடிஞ்சா ஏதாவது உதவி செய்யலாம், அப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்ப அந்த மனித நேயம்னு வரும்போது மனிதர்களை நம்ம நேசிப்பது, ஒரு புரிந்து கொள்வது, இதுதான். இப்ப புரிந்து கொண்ட பிறகு ஏதாவது உதவணும்னு வரும்போது அங்க பெரும்பாலும் தேவைப்படுறது பணம். ஃபர்ஸ்ட் தேவைப்படுறது அன்பு. நிச்சயமா அதை நம்ம இல்லைன்னு சொல்ல மாட்டோம். பட் அந்த அன்பை வெளிக்காட்டி அவங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்து அவங்களுக்கு உதவணும்னு வரும்போது தேவைப்படுறது பணம் தான். அதனால இங்க பணம் வந்து ஒரு கெட்ட விஷயம்னு நம்ம நினைக்காம, பணம் என்பது நம்ம எத்தனையோ செய்ய நினைக்கிற விஷயங்களை செய்வதற்கு உதவக்கூடிய ஒரு கருவிதான். அப்படி நம்ம நினைக்கும் போது நிச்சயமா நமக்கு புரியும். இப்போ நானே வந்து சில ஓல்டேஜ் ஹோம்ஸ் இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு உதவி இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஒரு நூற்றி இருபது பேரை வச்சு அழகாக கொண்டு போயிட்டு இருக்கார், ரொம்ப நல்லா பார்த்துக்கிறார். அவர் பெரிய நல்ல பிஜி எல்லாம் படிச்சிருக்காரு. ஆனால் அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இதுதான் நான் பண்ணுவேன்னு அவங்க தாயாருடைய பெயர்ல அந்த ஆசிரம ஆசிரமம் மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்காரு. எல்லாம் நல்லா ஃபுட்டு எல்லாமே நல்லா பார்த்துக்கிறார். ஆனால் அவருக்கு தேவைப்படுறது பணம். ஏன்னா அதுல பல பேரால எந்த பணமும் கொடுக்க முடியல. ஸோ நான் முடிஞ்சப்போ அதை உதவுறது உண்டு. அந்த மாதிரி பார்க்கும்போது மனித நேயத்தோட அவர் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவர் பேசுறது, அவங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ செய்யறது, அந்த உடல் ரீதியா மன ரீதியா எல்லாமே பண்றார். ஆனா அந்த பணம் இல்லாம அது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ பணம் என்பது ஒரு கெட்ட விஷயம் இல்லை. மனித நேயத்தோட நம்ம சிலது செய்ய ஆரம்பிக்கும் போது கூட பணம் தேவைப்படுது. அதை சரியானபடி நம்ம பயன்படுத்தினோமானால் அந்த மனித நேயத்தை கூட கொண்டு செல்ல முடியும். அவங்களுக்கு அது பயனுள்ளதாக மற்றவர்களுக்கு இருக்கும்படியாக நம்ம செய்ய முடியும்.